நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு பார்க்கவிருக்கிற வேத பகுதி மார்க் 12வது அதிகாரம் வசனம் 24. Mark chapter 12 verse 24. இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நீங்கள் வேத வாக்கியங்களையும் தேவனுடைய வல்லமையும் அறியாததினால் அல்லவா தப்பான எண்ணம் கொள்ளுகிறீர்கள். இந்த வார்த்தைகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரை சுற்றிலும் இருக்கிற யூத ஜனங்களை பார்த்து சொல்றாரு. எதற்காகனா, பரிசேயரும் ஏரோதியரும் அவரை பேச்சில அகப்படுத்தும்படி சில கேள்வியை எழுப்புறாங்க. அதற்கு அவர் பதில் சொல்றாரு. அதற்கு பிற்பாடு உயிர்த்தெழுதல் இல்லைன்னு சொல்லி சாதிக்கிற சதுசேயர்கள் வந்து ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அவங்களுக்கு பதில் சொல்றதுக்கு முன்பாக இந்த வார்த்தைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாரு. இந்த வார்த்தையவே மையப்படுத்தி நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இங்க அந்த யூத ஜனங்கள் எல்லாருமே வேதத்தை நன்றாய் அறிந்தவர்களாக இருக்காங்க. வேத வசனங்கள் எல்லாத்தையும் மனப்பாடமா கூட அவங்க தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அப்படி வேத வசனங்கள்லாம் அவங்க தெரிஞ்சு வச்சிருந்தாலும் அது எதற்காக கொடுக்கப்பட்டிருக்குங்கிற சாராம்சத்தை அறியாதவர்களாக இருந்தாங்க. அவங்க அதை ஒரு ரூலா தான் பார்த்தாங்க, ஒரு ஏட்டு பாடம் போல பார்த்தாங்க. அதாவது ஒரு தியோரட்டிக்கல் நாலேஜ் இருக்கிற மாதிரி நடந்துக்கிட்டாங்களே ஒழிய அத ஆண்டவர் எதற்காக கொடுத்திருக்காரு என்ற சாராம்சத்தை அவங்க மறந்தவங்களா இருந்தாங்க. அதனால தேவனுடைய வல்லமையும் அவங்க புரிஞ்சுக்கல, அதை பத்தின தப்பான எண்ணம் கொண்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு தான் இங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாரு. ஒரு சின்ன உதாரணத்தோடு சொல்லணும்னா, வேதத்தை நன்றா அறிந்து வைத்திருந்தாங்கன்னா எத்தனையோ தீர்க்கதரிசிகள் வரப்போற மேசியாவை பத்தி அநேக குறிப்புகள் சொல்லியிருந்தாங்க. அதை வச்சே அவங்களுக்கு இவர்தான் கிறிஸ்துன்னு தெரிஞ்சிருக்கும். ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ அவங்க மேசியாவாக ஏற்றுக்கொள்ளல. இதுல இருந்தே நமக்கு ஒன்று நல்லா தெரியுது, அவங்க வேத வாக்கியங்களை தெரிந்து வைத்திருக்காங்க, ஆனா அதோடைய சாராம்சத்தை விளங்கி கொள்ளல. இந்த நாட்கள்ல நாமும் வேத வாக்கியங்களை வாசிக்கிறோம், சபைகள்ல கேட்கிறோம், பிரசங்கங்கள்ல கேட்கிறோம். ஆனா அதோடைய சாராம்சத்தை அறிந்து கொள்றோமா? நாம அதன்படி நடக்கிறோமா? அந்தபடி இருந்தாதானே நேத்திக்கு நம்ம பார்த்த மாதிரி நாம தேறினவர்களாகவும் எந்த நற்கிரியை செய்ய தகுதியுள்ளவர்களாகவும் மாற முடியும். அந்தபடி இல்லாம நாம தினமும் வேத வாசிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வேத பகுதியை வாசிக்கிறவர்களாக கடந்து போகிறவர்களாகவும், சபைக்கு போயிட்டு அந்த உபதேசங்களை கேட்டுட்டு அப்படியே மறந்து விடுறவர்களாகவும் இருந்தோம்னா என்ன செய்யறது? நம்ம சர்ச்சஸ்ல போதங்களை கேட்ட பிற்பாடு போதகர் என்ன சொல்றாரு, இத நீங்க வீட்டுல போயிட்டு தியானிச்சு பாருங்க, பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு அதை பத்தின சில விளக்கங்களும் வெளிச்சங்களும் தருவார்னு சொல்றாங்க. இதை நம்ம கேட்டிருக்கோம், ஆனா செய்கிறோமா? அதை நம்ம நிறைய நேரங்கள்ல செய்ய தவறுகிறோம். அப்படி தவறுவதனால நமக்கு வேதத்துடைய மெய்யான அர்த்தத்தை விளங்கி கொள்ள முடியல, தேவனுடைய வல்லமைய புரிந்து கொள்ள முடியல. அதனால்தான் நம்முடைய வாழ்க்கையில நிறைய இடர்பாடுகள் வரும்போது மனம் பதறவர்களாக என்ன செய்யறதுன்னு தெரியாம திகைத்து போய் நிற்கிறோம். இந்தபடி யூதர்களை போல நாமும் வேத வாக்கியங்களும் தேவனுடைய வல்லமையும் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறோமா? அதை நம்ம நிதானிச்சு பார்க்கணும் இல்லையா? இந்த தவற நம்ம எல்லாருமே ஏதாவது ஒரு கட்டத்துல செய்து கொண்டேதான் இருப்போம். ஆனா இன்னைக்கு நம்முடைய பிரதானமான காரியம், ப்ரையாரிட்டி என்னன்னு தெரியுது இல்லையா? நம்முடைய வேதத்தை நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். அதற்காகவே துணையாளராகிய பரிசுத்த ஆவியானவரும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்காரு. ஏன்னா வேதத்தில் உள்ள எல்லா காரியங்களையும் நம்மளால புரிந்து வைத்திருக்க முடியும், எல்லாத்தையும் தெரிந்து கொள்ள முடியும்னு இல்ல. ஆனா எந்த இடத்துல நம்மளுக்கு எதை நினைப்பூட்டணுமோ அதை பரிசுத்த ஆவியானவர் சரியான நேரத்துல நினைப்பூட்டுவார். அவர்தாமே பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தை குறித்தும் கண்டித்து உணர்த்துகிறவராக இருக்காரு. அவர் நமக்கு கொடுக்கப்பட்டதே நமக்கு இதை எல்லாமே உணர்த்ததுக்காக. ஆனா நாம பரிசுத்த ஆவியானவர் துணை தேடி வேதத்தின் வெளிச்சங்களை தேடுகிறவர்களாக இருக்கிறோமா? அதை நம்ம செய்யணுங்கிறதையே தேவன் எதிர்பார்க்கிறாரு. இந்த நாட்கள்லயும் நமக்கு அநேக உபதேசங்கள் எழும்புது. இந்த உபதேசம் எல்லாமே நம்மளை சரியா நடத்துதான்னு சொல்லிட்டு நிதானிச்சு பார்க்கிறதுக்கு நாம முதலாவதாக பரிசுத்த ஆவியானவருடைய துணை கொண்டு வேத வார்த்தைகளை ஆராய்ந்து பார்க்கணும். அப்பதான் தேவனுடைய வல்லமையும் நாம அறிந்து கொள்ள முடியும். சரியான பாதையில அவர் நம்மை நடத்தி செல்வதற்கு நம்மை நாமே விட்டு கொடுக்கிறதாகவும் இருக்கும். இதையெல்லாம் நம்ம அறிந்து கொள்வதற்காகவே தேவன் இந்த வார்த்தையை நமக்கு காண்பிச்சிருக்காரு. அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, அன்றைக்கு எப்படி யூதர்கள் வேத வாக்கியங்களையும் தேவனுடைய வல்லமைகளையும் அறியாமல் தப்பான எண்ணம் கொண்டார்களோ, அதை போல இந்த நாட்கள்ல நாங்க இருக்கக்கூடாது தகப்பனே. எங்களுக்கு துணை செய்ய நீங்க பரிசுத்த ஆவியானவர் கொடுத்திருக்கீங்க. அவர் மூலமாக இந்த வேத வார்த்தைகளின் வெளிச்சங்களை நாங்கள் அறிந்து கொள்ளத்தக்க உணர்வுள்ள இருதயத்தை எங்களுக்குள்ள தாங்க ராஜா. ஆம் தகப்பனே, வேதத்தின் மகத்துவங்களை எழுதி எங்களுடைய கைகள்ல கொடுத்திருக்கீங்க. அதை நாங்கள் அந்நிய காரியமாக்காமல் உம்முடைய வேதத்தின் மகத்துவத்தை அறிந்தவர்களாய், வேதத்தின் அருமைகளை அறிந்தவர்களாய் இருக்கணும் தகப்பனே. அப்பா, நீங்க எங்களுக்காக எல்லாவற்றையும் சரியாக திட்டம் பண்ணி வைத்திருக்கீங்க. ஆனால் இதை நாங்க சரியாக கையாளாம இருக்கக்கூடாது தகப்பனே. இந்த நிர்விசாரங்களை எல்லாம் மாற்றி உம்முடைய வார்த்தைகளின் வெளிச்சத்துல எங்களை நடக்க பண்ணுங்க தகப்பனே. அப்படியாய் நீங்க தரப்போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே. ஆமென், ஆமென்.